பகவான் இந்த மாதிரி மேத்தாங்கிறவர் வந்திருக்கார், அவர் வந்து பணம் தரேங்கிறார், சரக்கு பூரா என்கிட்ட கொடுத்துருங்கிறார், நான் என்ன செய்யட்டும், பணத்தை வாங்கட்டுமா வேண்டாமா, நீங்கள் என்ன சொல்கிறது பிரகாரம் செய்கிறேன்னு. No money from Mehta, no money from Mehta, don't take, you can send him out சொல்லி பிரசாதத்தை கொடுத்து என்னை அனுப்பி வைத்தார். Go straight to Pondicherry, go to factory என்று சொல்லி அனுப்பி வைத்தார். நானும் ஃபேக்ட்ரிக்கு வந்து விட்டேன். ஃபேக்ட்ரியில் வந்து அவர் எனக்காக காத்து கொண்டிருந்தார். மாலை மணி இரவு மணி 7 மணி இருக்கும். மேத்தாவிடம் சொன்னேன். மேத்தா புறப்பட்டு சென்று விட்டார். அதன் பிறகு நான் கம்பெனியிலிருந்து ராஜினாமா செய்து 1983 இருக்கும். கிட்டத்தட்ட 5 வருடம் கழித்து திருப்பி அதே மேத்தா என்னை வந்து பார்த்தார்.